2024ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 2ஆம் நாள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்பான மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிற மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டில் முன்மொழியப்படும் தீர்மானங்கள். தீர்மானம் எண் 1. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 47 கூறியுள்ளவாறு மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிப்பு செய்ய வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 47 அரசு தனது மக்களின் ஊட்டச்சத்து மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் மற்றும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றை தனது முதன்மை கடமைகளாக கருதும். குறிப்பாக மருத்துவ நோக்கங்களுக்காகவன்றி போதை தரும் பானங்கள் மற்றும் உடல்நலத்திற்கு கேடு விளைவிக்கும் மருந்துகள் ஆகியவற்றின் நுகர்வுக்கு தடையை கொண்டு வர அரசு முயற்சிக்கும் என்று கூறுகிறது. இதன் அடிப்படையிலேயே சுதந்திரத்திற்கு பிறகு அமைந்த congress அரசு மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை அமைத்தது. இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகளை அந்த ஆணையம் அளித்தது. அதன் பிறகு நீதிபதி தேக்சந்த் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பெற்றது. அதுவும் தனது பரிந்துரைகளை அரசுக்கு அளித்தது. அப்போது இருந்த congress தலைமையிலான இந்திய ஒன்றிய அரசின் இந்த முயற்சிகளுக்கு மாநில அரசுகள் ஒத்துழைக்காததால் அந்த முயற்சிகள் கைவிடப்பட்டன. அதன் பிறகு மாநில அரசுகள் மதுவிலக்கை ரத்து செய்து சட்டம் இயற்றி மதுக்கடைகளை திறந்தன. இது அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு எதிரானதாகும். சட்டத்தின் அடிப்படையிலோ அல்லது பொதுவான வகையிலோ அரசு எடுக்கும் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் நியாயமானதாகவும் பொது நலனை அடிப்படையாக கொண்டு இருக்க வேண்டும். தனது நடவடிக்கை நியாயமாகவும் பொதுநலனுக்கு உதவுவதாகவும் இருக்கிறதா என்பதை தீர்மானிப்பதற்கு அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு உகந்ததாக அது உள்ளதா என்ற அளவுகோலை மாநில அரசு பயன்படுத்த வேண்டும் என கஸ்தூரிலால் எதிர் ஜம்மு காஷ்மீர் அரசு வழக்கில் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. அவ்வாறு பார்க்கும்போது மதுவிலக்கை ரத்து செய்வதென்பது பொது நலனுக்கு உகந்ததல்ல என்பதோடு நியாயமற்றதும் ஆகும். எனவே இதனை ஒன்றிய அரசு அனுமதிக்க கூடாது. தேசிய மதுவிலக்கு கொள்கையை இயற்றுவதன் மூலமே மதுவிலக்குக்கு எதிரான மாநில அரசுகளின் நடவடிக்கைகளை தடுக்க முடியும். எனவே அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 47 கூறியுள்ளவாறு மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிப்பு செய்து சட்டம் இயற்ற வேண்டுமென இந்திய ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 2.
தோழர்கள், பத்திரிகையாளர்களுக்கு தயவுசெய்து
மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநில அரசுகளுக்கு சிறப்பு நிதி வழங்கிட வேண்டும். தீர்மானம் எண் 2. மாநில அரசுகள் வருவாய் பற்றாக்குறை காரணமாகவே மதுக்கடைகளை திறப்பதாக கூறுகின்றன. குறிப்பாக GST வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்த பின்னரே மாநில அரசுகளின் வரி வருவாய் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக வழங்கப்பட்டு வந்த GST இழப்பீட்டுத் தொகையை 2022ஆம் ஆண்டுடன் ஒன்றிய அரசு நிறுத்திவிட்டது. ஆனால் 2023இல் 1,45,000 கோடி ரூபாய் GST இழப்பீட்டுக்கான செஸ் வரியை ஒன்றிய அரசு வசூலித்து கொண்டது. 2024ஆம் நிதியாண்டில் 1,51,000 கோடி ரூபாயை வசூல் செய்ய திட்டமிட்டுள்ளது. மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தினால் மாநில அரசுகள் கடுமையான நிதி பற்றாக்குறைக்கு ஆளாக நேரிடும். அந்த நிலையை தவிர்ப்பதற்கு தற்போது ஒன்றிய அரசால் வசூலிக்கப்படும் GST இழப்பீட்டு செஸ் வரியை மதுவிலக்கு இழப்பீட்டு செஸ் வரியாக வசூலித்து அத்தொகை முழுவதையும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு பிரித்தளிக்க இந்திய ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 3. மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு வேண்டும். கூடுதல் நிதி பகிர்வு அளிக்க வேண்டும். தம்பி, இந்த இடது பக்கத்தில் இருக்க தம்பி, நாற்காலியை தூக்காதீங்க. அந்த பேரிகார்டை வந்து தாண்டி குதிக்கிறது முயற்சி பண்ணாதீங்க. தயவுசெய்து பெண்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க, டவரில் ஏறி நிற்கிறவங்களாம் கீழே இறங்குங்க.
பிரஸ் தம்பி.
தீர்மானம் எண் 3. மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு அளிக்க வேண்டும். அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 280 என்பதின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு எத்தனை சதவீதம் செய்யப்பட வேண்டும் என்பதை அதற்காக அமைக்கப்படும் நிதிக்குழுவே தீர்மானிக்கிறது. தற்போது 16வது நிதிக்குழு இந்த சதவீதத்தை முடிவு செய்வதற்கான பணியில் ஈடுபட்டுள்ளது. மாநிலங்களுக்கு நிதி பகிர்வை தீர்மானிக்கும் போது மாநிலங்களுக்கான வருவாய், மக்கள் தொகை, நிலப்பரப்பு, வனவளம், சுற்றுச்சூழல், கட்டமைப்பு வசதி, நிதி மேலாண்மை, மக்கள் தொகை கட்டுப்பாடு, வரி வசூலிப்பதில் காட்டும் அக்கறை ஆகிய அம்சங்களின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு தீர்மானிக்கப்படுகிறது. அந்த அம்சங்களோடு மதுவிலக்கு என்பதையும் சேர்த்து மதுவிலக்கால் வருவாய் பாதிக்கப்படும் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வை செய்வதற்கு 16வது நிதிக்குழுவுக்கு ஒன்றிய அரசு வழிகாட்டுதல் அளிக்க வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு நிதி உதவி அளிக்கும் திட்டம் ஒன்றை இந்திய ஒன்றிய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் மிக குறைந்த நிதியே மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதிலும் கூட தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்யப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு அளித்துள்ள புள்ளி விவரத்தின்படி 2020-21 ஆண்டில் 20,21,000 ரூபாய் மட்டுமே ஒன்றிய அரசால் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு அந்த நிதி அளிக்கப்படவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 50 கோடி ரூபாயாக இந்த நிதியை உயர்த்தி வழங்க வேண்டும் என இம்மாநாடு இந்திய ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறது. 4. மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை அமைத்திட வேண்டும். 1954ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 16ஆம் நாள் இந்திய அரசின் திட்டக்குழு சார்பில் மதுவிலக்கு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. திரு ஸ்ரீமன் நாராயணன் என்பவர் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த குழு 1955 செப்டம்பர் 10ஆம் நாள் அன்று தனது அறிக்கையை சமர்ப்பித்தது. மதுவிலக்கு விசாரணை குழுவின் பரிந்துரைகளின்படி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு 1958ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் நாள் முதல் நாடு முழுவதும் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அது கைகூடவில்லை. மீண்டும் ஒன்றிய அரசின் சார்பில் நீதிபதி தேக்சந்த் தலைமையில் ஒரு குழுவை நியமித்தார்கள். அந்த குழு நாடெங்கும் ஆய்வு செய்து சுமார் 1200 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை அளித்தது. அதன் அடிப்படையில் 1970ஆம் ஆண்டுக்குள் முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் வரி வருவாய் வேண்டும் என்ற காரணத்தை சொல்லி மாநில அரசுகள் கல்லு மற்றும் சாராய கடைகளை திறந்தன. அதன் பின்னர் இந்திய ஒன்றிய அரசு மதுவிலக்கு கொள்கையை கிடப்பில் போட்டது. 70 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இப்போது மதுவினால் ஏற்படும் கேடுகள் அதிகரித்துள்ளன. மனித வளம் தேசிய அளவில் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகிறது. இது தேசத்துக்கே நேரும் பேரிழப்பாகும். எனவே இது குறித்து விரிவாக ஆய்வு செய்து தேசிய அளவிலான மனித வள பாதிப்பை மதிப்பீடு செய்வதற்கு ஏதுவாக மீண்டும் மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை இந்திய ஒன்றிய அரசு அமைத்திட வேண்டும் என இம்மாநாடு வலியுறுத்துகிறது.
தீர்மானம் எண் 5. தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக மதுபான கடைகளை மூடுவதற்குரிய கால அட்டவணையை அரசு அறிவித்திட வேண்டும். மது உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பாதிப்புகளில் இருந்து தமிழ்நாட்டை மீட்க வேண்டும் என்கிற தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் கனவை நனவாக்கும் வகையிலும், குடிநோயாளிகளால் போதைப்பொருள் அடிமைகளால் பாதிக்கப்படும் தமிழ்நாட்டு பெண்களின் கண்ணீரை துடைக்கும் வகையிலும், இளம் தலைமுறையினர் மது மற்றும் போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி குறை வயதில் பலியாவதை தடுத்து தமிழ்நாட்டின் மனித வளத்தை பாதுகாக்கும் வகையிலும் தமிழ்நாடு அரசு முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்தியா முழுவதும் மது அருந்துபவர்களின் எண்ணிக்கை சராசரி 22% எனவும் தமிழ்நாட்டில் அது 32% உள்ளது எனவும் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. எனவே தமிழ்நாடு அரசு மதுக்கடைகளின் எண்ணிக்கையை தற்போதுள்ளதை காட்டிலும் கூடுதலான வேகத்தில் படிப்படியாக குறைக்க வேண்டும். அத்துடன் முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான கால அட்டவணையை அறிவிக்க வேண்டும் எனவும் இம்மாநாடு தமிழக அரசை வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 6. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும். தமிழ்நாட்டை சார்ந்த 86,000 ஆண்கள், 22,000 பெண்கள் கஞ்சா பயன்படுத்துவதாகவும், 1,71,000 ஆண்கள், 6,000 பெண்கள் ஓபியம் பயன்படுத்துவதாகவும், 1,92,000 ஆண்கள், 10,000 பெண்கள் மயக்கம் தரும் மாத்திரைகளை பயன்படுத்துவதாகவும், 7,000 ஆண்கள், 1,000 பெண்கள் கோக்கைன் என்கிற போதைப் பொருள்களை பயன்படுத்துவதாகவும், ATS புகைப்பதன் மூலம் மயக்கம் தரும் போதைப் பொருட்கள், புத்தியை நிலைகுலைய செய்யும் போதைப் பொருட்கள் ஆகியவற்றை 1,82,000 ஆண்களும் 13,000 பெண்களும் பயன்படுத்துவதாகவும் நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையிலே 13/12/2023 அன்று எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமான விடையளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது கவலை அளிக்கிறது. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் 2023 டிசம்பர் மாதத்தில் தெரிவிக்கப்பட்ட தகவலின்படி தமிழ்நாட்டில் 2020ஆம் ஆண்டில் சுமார் 4 கிலோ ஓபியமும் 2,98,678 கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டதாகவும், 2021ஆம் ஆண்டில் 21 கிலோ ஓபியமும் 1824 கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டது எனவும், 2022ஆம் ஆண்டு 21 கிலோ ஓபியமும் 27,223 கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது தொடர்பாக 2020ஆம் ஆண்டு 543 வழக்குகளும், 2021ஆம் ஆண்டு 6,852 வழக்குகளும், 2022ஆம் ஆண்டு 10,385 வழக்குகளும் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவதை பார்க்கிற போது தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து வருகிறது என்பது உறுதிப்படுகிறது. மதுவை போல் அல்லாமல் போதைப் பொருட்கள் ஏற்கனவே இங்கு தடை செய்யப்பட்டுள்ளன. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களிலும் கூட போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து வருவதை காண முடிகிறது. குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே மதுவை காட்டிலும் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருகிறது. சென்னை, திருவண்ணாமலை, உதகை ஆகிய 3 மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் 7ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களில் 9% பேர் மது, கஞ்சா, கூல்லிப் ஆகிய போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சி தரும் புள்ளி விவரத்தை சமூக கல்விக்கான நிறுவனம் என்ற அமைப்பு கண்டறிந்துள்ளது. இந்நிலையில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு உறுதியான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. 7. மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்புக்கான விழிப்புணர்வு பரப்பு இயக்கத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களை ஈடுபடுத்த வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்புக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டும் போதாது. போதை பழக்கத்தால் ஏற்படும் பெரும் பாதிப்புகள் தொடர்பாக பொதுமக்களிடையே போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். தொடர்ச்சியான பரப்பு இயக்கத்தின் மூலமே அத்தகைய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த முடியும். எனவே மது போதைப் பொருட்கள் ஒழிப்பு பரப்பு இயக்கம் ஒன்றை தமிழ்நாடு அரசு துவங்கிட வேண்டும். அந்த பரப்பு இயக்கத்தில் தமிழ்நாடெங்கும் இயங்கி வருகிற மகளிர் சுய உதவிக் குழுக்களை முழுமையாக ஈடுபடுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு அரசின் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறையின் 2024-25 ஆண்டுக்கான கொள்கை விளக்க குறிப்பில் மது மற்றும் போதைப் பொருட்களின் தீமையை பற்றி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு 4 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை போதுமானதல்ல. குறைந்தது ஆண்டுக்கு 200 கோடி ரூபாயாக மது மற்றும் போதைப் பொருள் எதிர்ப்பு பரப்பு இயக்கத்திற்கென பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும் என்று இம்மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறது. 8. குடிநோயாளிகளுக்கும் போதை அடிமை நோயாளிகளுக்கும் நச்சு நீக்க சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனைகளில் அவற்றுக்கான மையங்களை உருவாக்க வேண்டும். De addiction centre. Tamil Nadu முழுவதும் 20 இடங்களில் போதை மீட்பு மையங்கள் அமைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் இந்த நிதியாண்டில் மேலும் 25 மையங்கள் அமைக்கப்படும் என்றும் அண்மையில் தமிழ்நாடு அரசின் மதுவிலக்குத்துறையால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டில் உள்ள குடிநோயாளிகளின் எண்ணிக்கையை ஒப்பிடும்போது சிகிச்சை மையங்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாகும். எனவே அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் போதை மீட்பு சிகிச்சை மையங்களை டி அடிக்ஷன் சென்டர்ஸ் அமைத்திட வேண்டும் என்று மாநாடு தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறது. தீர்மானம் எண் 9. மது மற்றும் போதை அடிமை நோயாளிகளுக்கான மறுவாழ்வு மையங்களை அனைத்து வட்டாரங்களிலும் அமைத்திட வேண்டும். நேஷனல் ஹெல்த் மிஷன் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசு 2020ஆம் ஆண்டில் 7 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மது மற்றும் போதைப் பொருட்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மறுவாழ்வு மையங்களை துவக்கியது. அதற்காக 100 பேர் தற்காலிக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டனர். டாஸ்மாக் அதற்கான செலவை ஏற்றுக்கொண்டது. ஆனால் டாஸ்மாக் தொடர்ந்து நிதியளிக்க மறுத்ததால் அந்த திட்டம் 2023ஆம் ஆண்டுடன் நிறுத்தப்பட்டு அந்த தற்காலிக பணியாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டனர். இது குடி மற்றும் போதை அடிமை நோயாளிகளை மீட்பதற்கு தமிழ்நாடு அரசு போதிய அக்கறை காட்ட வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. 2023-24ஆம் ஆண்டில் மது மற்றும் போதைப் பொருட்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு 2.5 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் அதில் 490 பேர் பயனடைந்ததாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது மிக மிக குறைவான தொகை என்று கருதுகிறோம். குறைந்தபட்சம் 100 கோடி ரூபாயாவது அதற்கென ஒதுக்கி அனைத்து வட்டாரங்களிலும் மறுவாழ்வு மையங்களை அமைக்க வேண்டும் என்றும் குடிநோயாளிகளின் குடும்பத்தினருக்கு வாழ்வாதார நிதி வழங்க வேண்டும் என்றும் இம்மாநாடு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது. 10. டாஸ்மாக் என்னும் அரசு நிறுவனத்தின் மது வணிக தொழிலாளர்களுக்கு மாற்று வேலை வழங்கிட வேண்டும். டாஸ்மாக் நிறுவனத்தின் அரசு மதுபான கடைகளில் சுமார் 30,000 தொழிலாளர்கள் வேலை செய்கின்றனர். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் நோக்கில் அரசின் மதுக்கடைகள் படிப்படியாக மூடப்பட்டால் அவற்றில் பணிபுரியும் விற்பனையாளர்கள், பார்வையாளர்கள் உள்ளிட்ட மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான தொழிலாளர்கள் தங்களின் வேலையை இழக்க நேரிடும். எனவே அவர்களது வாழ்வாதாரத்தை பாதிக்காதவாறு அந்த தொழிலாளர்களுக்கு மாற்று வேலைவாய்ப்பை வழங்கிட வேண்டும் என தமிழ்நாடு அரசை இம்மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் எண் 11. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும் என்றும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு சிறப்பு நிதி அளிக்க வேண்டும் என்றும் 16வது நிதிக்குழுவில் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வை தீர்மானிக்கும் போது மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு கூடுதலாக நிதியை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி அதை இந்திய ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று இம்மாநாடு வலியுறுத்துகிறது. கடைசி தீர்மானம், மதுவிலக்கு பரப்பு இயக்கத்தில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைய வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்களின் பயன்பாடு தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களுக்கு மிகப்பெரிய கேடாக அமைந்துள்ளது. அதனை கட்டுப்படுத்துவதும் தமிழ்நாட்டு மக்களை போதைப் பொருட்களின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பதும் அரசாங்கத்தின் பொறுப்பு மட்டுமல்ல, அனைத்து தரப்பினரின் முதன்மையான கடமையாகும். எனவே தமிழ்நாட்டு மக்களின் எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்புக்கான பரப்பு இயக்கத்தில் அனைத்து அரசு சாரா அமைப்புகளும் NGOs, அரசு சாரா அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் சமூக பண்பாட்டு இயக்கங்களும் ஊடகங்களும் இன்ன பிற அமைப்புகளும் தேசத்தின் மனித வளத்தை பாதுகாக்கும் பொறுப்புணர்வோடு தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள முன்வர வேண்டும் என இம்மாநாடு அறைகூவல் விடுக்கிறது. இந்த 12 தீர்மானங்களையும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, கைகளை தட்டி ஆரவாரம் செய்து நிறைவேற்றி தருமாறு உங்களை மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைவேறியதா? நிறைவேற்றி தந்த உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. பால பிரஜாபதி அடிகளார் அவர்கள் மேடையில் இருக்கிறார். அவர் வந்ததும் ஒரு வேண்டுகோளை வைத்தார். காந்தி பிறந்த நாள், சுதந்திர நாள், குடியரசு நாள் போன்றவற்றில் மதுபான கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு நீங்கள் எடுத்துச் சென்று ஐயா வைகுண்டரின் பிறந்த நாளிலும் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்தார். அதையும் 13வது தீர்மானமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்கே முன்மொழிகிறது. அந்த தீர்மானத்தையும் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி முடிக்கிறேன்.